2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய முடிவுகளை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே எங்களிடம் நிறைய தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த தேர்தல் முடிவுகளை இப்போது பார்க்கலாம்.
காலி மாவட்டம் கிக்கடுவ நகரசபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பட்டது கிருஷாந்தி. இதன் அடிப்படையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 6133 வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 3159 வாக்குகளை பெற்றுள்ளது. பொதுஜன பெரமுன 1820 வாக்குகளை பெற்றுள்ளது. சர்வஜன அதிகாரம் கட்சி 1487 வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளது. தேசிய சுதந்திர முன்னணி 993 வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளது.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது திருகோணமலை மாவட்டம் மொரவெவ பிரதேச சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மொரவெவ பிரதேச சபையினுடைய தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிய தர வேண்டியதாக இருக்கிறது. போட்டியிட்ட கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தி 2663 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1060, ஐக்கிய மக்கள் சக்தி 847, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 427, இலங்கை தமிழரசு கட்சி 212 வாக்குகள். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது திருகோணமலை மாவட்டம் மொரவெவ பிரதேச சபைக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 2663, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1060, ஐக்கிய மக்கள் சக்தி 847, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 427, இலங்கை தமிழரசு கட்சி 212 வாக்குகளாக இருக்கிறது.
மற்றொரு தேர்தல் முடிவு அம்பலாங்கொடை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அம்பலாங்கொடை நகரசபையிலே வெற்றி பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 5736 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி 2934 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. பொதுஜன பெரமுன 1928 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சி 553 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த தேர்தல் முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். அம்பலாங்கொடை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி 5736, ஐக்கிய மக்கள் சக்தி 2934, பொதுஜன பெரமுன 1928, ஐக்கிய தேசிய கட்சி 553.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது கொழும்பு மாவட்டம் கொலன்னாவ நகர சபைக்கான முடிவுகள் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. கொலன்னாவ நகர சபையிலே தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 11,099 வாக்குகள், 9 உறுப்பினர்கள் இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 7,848 வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி 2,955, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1473, சர்வஜன அதிகாரம் 857 வாக்குகள். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது கொழும்பு மாவட்டம் கொலன்னாவ நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 11,099 வாக்குகள், 9 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 7,148 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி 2,955 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1,473 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். சர்வஜன அதிகாரம் 857 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார்.
மற்றொரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கண்டி மாவட்டம் கடுகண்ணாவ நகர சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் தேசிய மக்கள் சக்தி 2726 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 1583 வாக்குகள், சுயேட்சை குழு 631 வாக்குகள், பொதுஜன பெரமுன 583 வாக்குகள், பொதுஜன முன்னணி 470 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த முடிவுகளை மீண்டும் தருகிறோம். கண்டி மாவட்டம் கடுகண்ணாவ நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி 2726, ஐக்கிய மக்கள் சக்தி 1583, சுயேட்சை குழு 631, பொதுஜன பெரமுன 583, பொதுஜன முன்னணி 470 வாக்குகளை பெற்றுக்கொண்டு அந்த சபையிலே தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது காலி மாவட்டம் வெலிவிட்டிய திவுதுர பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 7,304 வாக்குகள், 7 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 3,183 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,076 வாக்குகள், 2 உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் 1,498 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி 1,317 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது காலி மாவட்டம் வெலிவிட்டிய திவிதுர பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 7,304 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 3,883, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,076, சர்வஜன அதிகாரம் 1,498 வாக்குகள்.
மற்றொரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டது கிருஷாந்தி. கண்டி மாவட்டம் வத்தேகம நகர சபைக்கான முடிவுகளவை. இதன் அடிப்படையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 2028, ஐக்கிய மக்கள் சக்தி 1289, ஐக்கிய மக்கள் முன்னணி 499, பொதுஜன பெரமுன 324, சர்வஜன அதிகாரம் கட்சி 359 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். கண்டி மாவட்டம் வத்தேகம நகர சபைக்கான முடிவுகள்: தேசிய மக்கள் சக்தி 2028, ஐக்கிய மக்கள் சக்தி 1289, ஐக்கிய மக்கள் முன்னணி 499, பொதுஜன பெரமுன 324, சர்வஜன அதிகாரம் கட்சி 359. இந்த நகரசபையிலே, அதாவது கண்டி வத்தேகம நகரசபையில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது களுத்துறை மாவட்டம் ஹொரணை நகர சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஹொரணை நகர சபையிலேயும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 2131 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். சுயாதீன குழு 1131 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி 913 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் அங்கே தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி 854 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 271 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது களுத்துறை மாவட்டம் ஹொரணை நகர சபைக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 2131 வாக்குகள், சுயாதீன குழு 1131, ஐக்கிய மக்கள் சக்தி 913, ஐக்கிய தேசிய கட்சி 854, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 271 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள்.
மற்றொரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை மாவட்டம் வெருகல் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகள்: இலங்கை தமிழரசு கட்சி 4307 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 1712 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 831 வாக்குகள், தேசிய மக்கள் முன்னணி 243 வாக்குகள், EPDP ஈழவர் ஜனநாயக கட்சி 86 வாக்குகளை பெற்றுள்ளது. அந்த முடிவுகளை மீண்டும் தருகின்றோம். திருகோணமலை மாவட்டம் வெருகல் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 4307 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 1712 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 830 வாக்குகள், தேசிய மக்கள் முன்னணி 243 வாக்குகள், EPDP 86 வாக்குகள்.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். அக்கரைப்பற்று பிரதேச சபையை பொறுத்தவரையிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேசிய காங்கிரஸ் 2081 வாக்குகள், 5 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிலே 892 வாக்குகள், ஒரு உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி 536 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள், ஒரு உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். சுயாதீன குழு 511 வாக்குகளை பெற்றிருக்கிறது, ஒரு உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 388 வாக்குகளை பெற்று ஒரு உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய காங்கிரஸ் 2081 வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 892 வாக்குகள், அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி 536, சுயாதீன குழு 511 வாக்குகள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 388 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள்.
மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. காலி மாவட்டம் நியாகம பிரதேச சபைக்கான முடிவுகள் இவை. தேசிய மக்கள் சக்தி 8506 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 5013 வாக்குகள், பொதுஜன பெரமுன 3986 வாக்குகள், ஐக்கிய மக்கள் முன்னணி 1192 வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி 1537 வாக்குகள். அந்த முடிவுகளை மீண்டும் தருகிறோம். காலி மாவட்டம் நியாகம தேர்தல் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் இவை. தேசிய மக்கள் சக்தி 8506 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 5013 வாக்குகள், பொதுஜன பெரமுன 3986 வாக்குகள், ஐக்கிய மக்கள் முன்னணி 1192 வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி 1537 வாக்குகளை பெற்று காலி மாவட்டம் நியாகம பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது.
இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது சூரியவெவ பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளாக இருக்கிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் சூரியவெவ பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 11,451, ஐக்கிய மக்கள் சக்தி 5308 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3136 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 1744 வாக்குகள், ஒரு உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது ஹம்பாந்தோட்டை மாவட்டம் சூரியவெவ பிரதேச சபைக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 11,451 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 5308 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3136 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கும் நேரத்தில் பொதுஜன ஐக்கிய முன்னணி 1744 வாக்குகள், ஒரு உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். இங்கே கிடைக்கப்பெற்ற அத்தனை தேர்தல் தொகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்தி அதிகமான வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள்.
நிச்சயமாக இந்த முடிவுகள் அடுத்தடுத்து வருகின்ற பொழுது நாங்கள் தொடர்ச்சியாக எடுத்து வர காத்திருக்கின்றோம்.